அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, அதில் தனுசு ராசி உள்ளதா என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக சனி செவ்வாய் இணைவு என்பது கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கும்போது சில சிரமங்களை அதீதமாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதே தவிர நன்மையை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமானவராக பார்க்கக்கூடியவர் சனி பகவான். நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுகிறாருங்க. நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு பல்வேறு விதமான நன்மை கொடுப்பதாக இருந்தாலும் தீமை கொடுப்பதாக இருந்தாலும் சனிக்கு நிகர் சனி என்று சொல்லிவிடலாம். அதே போன்றுதான் மிக வலிமை வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் மங்களகாரகன், பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். என்றால் சுப நிகழ்வுகள் என்றால் செவ்வாயின் ஆதிக்கம் இல்லாமல் நிச்சயமாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் திருமணம் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் நிச்சயமாக செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோ அல்லது வீடு கட்டுவதோ, புதிய வீடு வாங்குவதோ, வீட்டு மனை வாங்குவதோ, நிலம் சம்பந்தப்பட்ட பணிகளும் வீரம் மிக்க பணிகளாக இருப்ப கூடிய இடங்கள்ல செவ்வாயின் ஆதிக்கம் உண்டுங்க. இது போன்ற நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக வேண்டும் என்றால் செவ்வாயினுடைய அனுகிரகம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி மற்றும் செவ்வாயின் அமைப்பு மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு, சனி மற்றும் செவ்வாய்க்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை உண்டு என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். ஆனால் அதே சமயம் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை சேர்ந்து கிடைக்கும் போது சில சமயங்கள்ல அதீத சிரமத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படிப்பட்ட இரு கிரகங்களின் பார்வையின் காரணமாகவே பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படும் போது இரண்டு கிரக நிலைகளும் ஒரே இடத்தில், அதிலும் 30 வருடம் கழித்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் செவ்வாய் இணைவது பல்வேறு விதமான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஆனால் அதே சமயம் கோல்சார விதியின் அடிப்படையில் மூன்று ராசிக்கு மிக நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறன. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 7, 10 ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் செவ்வாயும் அவருடன் இணைந்து 4, 7 மற்றும் 8 ஆகிய இடங்களை பார்க்கிறார். இதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் செவ்வாய் சனியின் பார்வையானது சிம்மராசிக்காரர்களுக்கு தான் அதீதமாக கிடைக்கிறது. சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய. எனவே மற்ற ராசிக்காரர்களை விட அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக அதீதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு தேவை. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கும் அதீத விழிப்புணர்வு தேவைங்க. பல்வேறு விதமான ஏமாற்றுதலை உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. விலை உயர்ந்த பொருட்களை விற்று தற்போதைய நிலையை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கூட தள்ளப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் புதிய கடன்கள் வாங்குவதற்கான ஒரு நிலையும் ஏற்படலாம். எனவே இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மீனராசிக்காரர்கள் விரயத்தில் இந்த இணைவு ஏற்பட்டிருக்கிறது. அதேபோன்று கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த ராசிக்காரர்களும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது மிக முக்கியமாக 12 ராசியிலே அதிக கவனம் தேவையான ராசியாக கும்பராசிதான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜென்ம ராசியில் இந்த இரண்டு கிரக நிலைகளும் இணைவு ஏற்படுதுங்க. எனவே தன்னம்பிக்கையும் தைரியமும் குறைவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அடிக்கடி சொத்து சார்ந்த பிரச்சனைகளும் முடிந்து போன பழைய விஷயங்களும் கூட தலை தூக்குவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. கொடுக்கல் வாங்கல் திடீரென பல்வேறு விதமான மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பும் எண்ணற்ற பிரச்சனைகள் இல்லத்தை தேடி வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் பொதுவாகவே அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த சனி மற்றும் செவ்வாயின் அமைப்பு மற்றும் பார்வையின் காரணமாக கிடைக்க இருக்கிறது. எனவே சற்று கூடுதல் கவனம் தேவை. பண பற்றாக்குறை உள்ளிட்ட பிரச்சனைகளும் அது மட்டுமல்லாது வில்லங்கம் ரீதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் உடன் பிறந்தவர்களால் கோபத்தை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். ஆனால் சற்று நல்ல பலன் கிடைக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுவது நிச்சயமாக 3, 6, 11 ஆகிய இடங்கள். இந்த இரண்டு கிரக நிலைகளுக்குமே கோல்சார விதியின் அடிப்படையில் நிச்சயமாக நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது தனுசு, கன்னி மற்றும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த இணைவால் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. இருந்தாலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் மற்ற ராசிக்காரர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது சற்று நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். அதே போன்றுதான் சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கும் அர்த்தாஷ்டக சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் சனி செவ்வாய் இணைவு காரணமாக சில நன்மைகள் அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மிகவும் மோசமான இடமாக பார்க்கப்படுவது ஜென்மம், அஷ்டமம் மற்றும் விரயம். இந்த இடத்தில் இருப்பவர்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டும். கும்பராசி, கடகராசி மற்றும் மீன ராசி இந்த ராசிக்காரர்கள் அதீத கவனத்துடன் இருப்பதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும். சிம்மராசிக்காரர்களுக்கு சப்தம பார்வை ஜென்மராசியிலே விழுவதால் தேவையில்லாத பல குழப்பங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. இப்படி சஞ்சார அமைப்பு மற்றும் பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான முரண்பாடான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் நிச்சயமாக பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் அதே சமயம் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது சனியின் ஆட்சி வீடான மகர ராசிதான் அவருக்கு உச்ச வீடாக இருக்கிறது. உச்ச நிவர்த்தி பெற்று சனியுடன் இணைவதால் சில விஷயங்கள்ல தாக்கம் நிச்சயமாக குறையும். எனவே எதிர்பார்த்தபடி சில பணிகளை செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இப்படி சனி செவ்வாயின் இணைவு காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்கள் சந்தித்தாலும் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் என்பதை சற்று விரிவா பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தில் இந்த இரண்டு கிரக நிலைகளின் இணைவு ஏற்படுவதால் எதிர்பார்த்தபடி நல்ல பலன்கள் உறுதியாக உண்டு என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக தைரியஸ்தானத்தில் நுழைந்து தன மற்றும் தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு வகையில் யோகம் நிறைந்த அமைப்பாகவும் மனக்குழப்பம் விலகி நம்பிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையான விரய செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட கடன் போன்ற சிரமங்கள்ல மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகவில்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். இடம் மாறுதல், வீடு மாறுதல் என சில மாற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் மாற்றங்கள் மனக்கசப்புகளை தவிர்த்து ஏற்கனவே உள்ள மனக்கசப்பான சங்கடங்கள் நிறைந்த சம்பவங்களை விட்டு விலகுவதற்கான நல்ல வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தடுமாற்றம் இல்லாமல் பல பணிகளை வீரியத்துடன் துணிச்சலுடன் மேற்கொள்வதற்கான ஆற்றல் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது என்பதை சனி மற்றும் செவ்வாயின் இணைவானது உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளிலும் புதிய முதலீடுகள், புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான தடைகள் சூழ்ந்திருந்தாலும் அவற்றை சாதனையாக மாற்றுவதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு முதன்மையாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு நீண்ட கால பலனை பெறுவதற்கு இந்த தருணத்தில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயமும், சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயமும் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான சிரமம் குறைந்து நல்ல முன்னேற்றம் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிரம்பி கிடைக்கும்.